ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
29 வசனம். அவன் அரசனானவுடன் யெரொபெயாமின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்று போட்டான்.
குடும்பத்தினர் அனைவர் கொன்று போட்டான்.
சீலோவை சார்ந்த அகியா என்ற தம் ஊழியர் மூலம் ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி யெரொபெயாமின் குடும்பத்தாருள் ஒருவரும் உயிரோடு விட்டு வைக்காமல் அனைவரையும் அடியோடு அழித்தான்.
நம்ம சீலோவை சேர்ந்த அகியா என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியும். இந்த செய்தியைத்தான் யாரிடத்தில் சொன்னார்? யெரொபெயாமினுடைய மனைவி இடத்துல. உன்னுடைய குடும்பம் அழியும், உன்னுடைய ஆண் பிள்ளைகள் அத்தனை பேரும் கொலை செய்யப்படுவார்கள், அதே போல உன்னுடைய மகன் இறப்பான். அந்த இறைவாக்கு யார் வழியாக நிறைவேறுகிறது? பாசா, இசக்கார் குலத்தைச் சேர்ந்த பாசாவின் வழியாக இது நிறைவேறுகிறது என்கிற செய்தி இங்கே அழுத்தம் பெறுகிறது.
பாசா வழியா
அதாவது இறைவாக்கினுடைய இறைவாக்கை யார் இப்ப நிறைவேற்றுவது?
நிறைவே பாசா
பாசா நிறைவேற்றுகிறான். யெரொபெயாமுடைய குடும்பம் அத்தனையும் அழிந்து போகிறது. இதுதான் நடக்கும் வழக்கமா. இதே கதை தான் யாருக்கு நடக்கும்? பாசாவுக்கு நடக்கும். பாசாவுக்கு அடுத்து அடுத்தவனுக்கு நடக்கும். அந்த அரசனை மட்டும் கொலை செய்ய மாட்டார்கள், அவனுடைய குடும்பத்தையே அழிப்பார்கள்.
குடும்பத்தாரின்
இதைத்தான் மிக கொடுமையான ஒரு செயலாக நாம் பார்க்க வேண்டும். ஒருவன் தவறு செய்வதற்கு அவனை கொலை செய்யலாம், ஆனால் அது குடும்பத்தையே அழிப்பது. வடநாட்டில், இஸ்ராயல் நாட்டில் இது சர்வசாதாரணமாக நிகழ்ந்தது. அதனால தான் இறைவாக்கினர்கள் கொதித்தெழுகிறார்கள். எலியா, எலிசேயு போன்ற இறைவாக்கினர்கள், அதே மாதிரி ஆமோசு, ஹொசேயா போன்ற இறைவாக்கினர்கள் எல்லாம் வடநாட்டில் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுவது, உங்கள் நாட்டிலே எந்தவித நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை, இரத்தம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று ஆமோஸ் முதற்கொண்டு ஒசேயா முதற்கொண்டு பேசுகிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை காரணமே இதுதான்.
யெரொபெயாம் தானே பாவங்கள் செய்ததும் இஸ்ரேல் பாவம் செய்ய அவன் காரணமாயிருந்ததும் இவற்றால் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவன் சினம் மூட்டியதுமே இந்த அழிவுக்கு காரணமாய் அமைந்தன.
எனவே இந்த காரணத்தை தான் ஏற்கனவே நாம் சுட்டி காட்டினோம். அது மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. அது அழிவுக்கு காரணம் என்ன? யெரொபெயாமுடைய தீச்செயல். அவன் தீமையினுடைய மாதிரியாக மாறிவிட்டான் என்றால் அவன்தான் இந்த பிற இனத்து வழிபாட்டை உள்ளே புகுத்தியவன்.
சிலை வழிபாட்டை.
இரண்டாவது, இஸ்ரேல் குலங்கள் பாவம் செய்ய இவன் காரணமாக இருக்கிறான். மூன்றாவது, யாவேயினுடைய கட்டளைகளை மீறுகிறான். இதன் காரணமாக அவனுக்கு தண்டனை, அவனுக்கு மட்டுமல்ல அவனுடைய குடும்பத்துக்கும் தண்டனை, குடும்பமே அழிகிறது. 31.
நாதாபின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஆக இஸ்ராயலின் அரசர்களின் குறிப்பேட்டில் யாரை பற்றிய குறிப்பு இருக்கிறது? நாதாபை பற்றிய குறிப்பு இருக்கிறது.
நாதாபை பற்றி.
இப்போ ஒவ்வொரு அரசனை பற்றிய குறிப்பும் இந்த குறிப்பேட்டு புத்தகத்தில் இருக்கிறது. 32.
ஆசாவுக்கும் இஸ்ரேலில் அரசன் பாசாவுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது.
ஆக இதைத்தான் வரிசையாக பார்க்கிறோம். ஒவ்வொரு அரசனுடைய ஆட்சி முடிகின்ற போதெல்லாம் அந்த அரசனுடைய காலத்தில் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் தொடர்ந்து போர் நடந்து கொண்டே இருந்தது.
போர்
அதே மாதிரி தான் ஆசாவுக்கும் பாசாவுக்கும், இப்போ பாசா பொறுப்பேற்றிருக்கிறான். இப்போ பாசாவுக்கும் ஆசாவுக்கும் இடையே, வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் இடையே போர் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே இன்னும் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரவில்லை என்பதுதான் அது பொருள். அவர்கள் தங்களை இரண்டு நாடுகளாக இன்னும் கருதவில்லை. இன்னும் அவர்களுக்குள்ளே அந்த சகோதர சண்டைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. இப்பொழுது இந்த பகுதியினுடைய 15ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி, 4ஆம் பகுதி, இஸ்ரேல் அரசன் பாசா என அவனை பற்றிய குறிப்புகள் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. 2 வசனங்கள் 33, 34. இது ஒட்டுமொத்த இந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்தத்தில் 15வது பகுதி. அதாவது பெரும்பகுதியாக நாம் யூத இஸ்ராயல் அரசர்கள் என்ற தலைப்பில் 12ஆம் அதிகாரம் 21 முதல் 16ஆம் அதிகாரம் 34 வசனத்தில் இருக்கிற அந்த பெரும்பகுதியில் இது 15வது பகுதியாக வருகிறது.
15ஆம் பகுதி.
இஸ்ரேல் அரசன் பாசா, அவனை பற்றிய செய்தி.
யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற 3ஆம் ஆண்டில் அகியாவின் மகன் பாசா திர்சாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் முழுவதன் மீதும் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான்.
ஆக 24 ஆண்டுகள் இந்த வடநாட்டு மன்னன் பாசா ஆட்சி செய்தான். அதாவது அநீதியான முறையில் ஆட்சியை பிடித்த இந்த பாசா அவனால் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்ய முடிந்தது. அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் மக்களை தன்னுடைய கைக்குள் அடக்கி வைத்திருக்கிறான் என்பது இது சுட்டி காட்டுகிறது. 24 ஆண்டுகள் என்றால் 908ஆம் ஆண்டிலிருந்து 908ஆம் ஆண்டிலிருந்து இந்த பக்கம் 8 ஆண்டு, அந்த பக்கம் 16 ஆண்டு, அப்படின்னா 885ஆம் ஆண்டு வரை, 885ஆம் ஆண்டு வரை, கிறிஸ்து பிறப்பதற்கு 855 ஆண்டு வரை வடநாட்டினுடைய அரசனாக பாசா 908இலிருந்து 885 வரை அவன் ஆட்சி செய்திருக்கிறான்.
பாசா இருந்திருக்கு.
34ஆம் வசனம்
அவனும் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். யெரொபெயாமின் வழியிலேயே நடந்து அவனைப் போல் இஸ்ரேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்தான்.
நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். இனி ஒவ்வொரு அரசனுக்கு பின்னாலும் இந்த மூன்று சிந்தனைகளும் இந்த வாக்கியங்களும் அடியொட்டி வந்து கொண்டே இருக்கும். ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள். இரண்டாவது, யெரொபெயாமின் வழியிலே அவர்கள் சென்றார்கள். இதில் என்ன ஒரு வேடிக்கை என்றால், யெரொபெயாம் இவனுடைய குலத்தைச் சேர்ந்தவன் அல்ல.
அவருடைய
யெரொபெயாம் எப்ராயிம் குலத்தைச் சேர்ந்தவன், பாசா இசாக்கார் குலத்தைச் சேர்ந்தவன். ஆனால் அவன் செய்வது என்னவோ யெரொபெயாமை பின்பற்றி அவன் வாழ்ந்தது என்னவோ அவன் வழியிலே சென்றான். இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்வதற்கும் இவர்கள் காரணகர்த்தாவாக இருந்தார்கள், இவர்கள் தூண்டுகோலாக இருந்தார்கள். இந்த மூன்று சிந்தனைகளும் வடநாட்டினுடைய ஒவ்வொரு அரசனுக்கும் ஏறக்குறைய ஒரு குவாலிட்டி செக், அவர்களுடைய அந்த தன்மையை எடை போடுகிற ஒரு எடைக்கல் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இறுதி வாக்கியமாக வருகிறது.
இறுதி வாக்கியமாக இந்த மூன்று நிலைகளிலும் அவர்கள் தவறிவிட்டார்கள். எனவே அவர்களுடைய தராசு கீழ் நோக்கி இருப்பதெல்லாம் மேல் நோக்கி தான் இருக்கும், சமநிலையில் வராது. என்றால் அவர்கள் அதை அவர்களை நிறுத்தி வைத்து பார்க்கிற போது அது எடை குறைவாகத்தான் இருக்கும். அவர்கள் விலை போக மாட்டார்கள். வடநாட்டு அரசர்கள் விலை போக மாட்டார்கள். என்றால் அவர்கள் செயல்கள் எல்லாமே தீயனவாக இருந்தது. யெரொபெயாமின் வழியிலே சென்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ராயேல் மக்களை பாவ வழியிலே நடந்து செல்வதற்கு வழிகோலினார்கள் அல்லது துணை நின்றார்கள். அதனால் இவங்களுடைய தராசு எப்போதும் உயர்ந்தே இருக்கும்.
இத்தோடு இந்த 15ஆம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது. 4 அரசர்களை பற்றி நாம் இதில் பார்த்திருக்கிறோம். 2 யூதா அரசர்களும் 2
இஸ்ரேல்
இஸ்ரேல் அரசர்கள், வடநாட்டு அரசர்களும். இஸ்ரேல் அரசர்களில் 2 பேர், ஒருவர் நாதாபு, இன்னொருவர் பாசா.
நாதாபு, பாசா,
அதே மாதிரி தென்னாட்டு அரசர்கள் ஒருவர் முதல் அரசர் அபியாம், இரண்டாவது அரசர் அவருடைய மகன் ஆசா.
அபியாம், ஆசா. தந்தை, இந்த 15ஆம் அதிகாரத்தில் 4 அரசர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னீங்க. இப்போ நம்ம இன்றைய காலகட்டத்தில் என்ன ஒரு பார்வை நம்ம இதை பார்க்க முடியும்? ஏன்னா 2 நாட்டு அரசர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, மொத்தம் 4 அரசர்கள்.
ஆமாம், இந்த 4 அரசர்களில் ஒரு அரசர் நல்லவர், பெரும்பாலும் அவரை பற்றிய நல்ல செய்திகள் இருக்கிறது.
ஆமாம்,
மற்ற 3 பேரை பற்றிய நல்ல செய்திகள் இல்லை. அப்ப தலைவர்கள் சரியான பாதையில் நடக்கவில்லை என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. நீண்ட காலம் ஆண்ட அரசர்களாக இருந்தாலும் சரி, குறைந்த காலங்கள் ஆண்ட அரசர்களாலும் இருந்தாலும் சரி, அவர்கள் தலைவன் என்கிற நிலையில் மக்களை சரியான பாதையில் வழிநடத்தி செல்லவில்லை. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை தவறுவிடுகிறார்கள்.
கண்டிப்பாக அது
தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைமை பொறுப்பு என்கிற அந்த வாய்ப்பை தவறவிடுகிறார். அரசனாக வருவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு நாட்டுக்கு தலைவனாக வருவது என்பது அவ்வளவு எளிதல்ல.
பெரிய வாய்ப்பு.
தானாக அது கைகூடாது. இவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்ப அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தினார்களா சரியான முறையில்? ஆட்சிக்கு வருவது மட்டும்தான் முக்கியமாக தோன்றுகிறது ஒழிய, அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கிற இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ரிலையபிலிட்டி, அக்கவுண்டபிலிட்டி இது இருக்கிறதா? பொறுப்புணர்வு, நம்பகத்தன்மை, நாணயம், இந்த மூன்றும் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறதா? இதைத்தான் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, ரிலையபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி. அக்கௌண்டபிலிட்டி நாணயம். நாவில் மட்டும் நயம் அல்ல, நாணயமும் இருக்க வேண்டும். நேர்மைத்தன்மை, நாணயம், அதான் அக்கௌண்டபிலிட்டி. அது மட்டும் இல்லை, நம்பகத்தன்மை, ரிலையபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு, இந்த மூன்றும் தலைமை பண்புக்கான முக்கியமான குறியீடுகள்.
இப்போ இந்த 4 அரசர்களுமே, இவர்களில் 2 பேர் 20 கடந்து ஆட்சி செய்கிறார்கள்.
ஆம்,
ஆனாலும் ஒருவர் 41 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார், இன்னொருத்தர் 24 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். 2 பேர் மட்டும்தான் 2 2 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார்கள். நாதாப் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார், அபியாம் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார், ஆசா 41 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். அதே மாதிரி பாசா 24 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். இவ்வளவு காலங்கள் அவர்களுக்கு கிடைத்தாலும் அவர்களால் அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய தகுதி இல்லை. They are not responsible. They are not accountable. They are not reliable. இந்த மூன்றிலும் அவர்கள் தவறுகிறார்கள். ஒரு தலைவனுக்குரிய பண்பிலிருந்து அவர்கள் விலகுகிறார்கள். நான் நினைக்கிறேன், இதை அவர்கள் சரியாக செய்திருந்தால் இந்த உலகம் போற்றி இருக்கும். இவர்களை தாவீது அரசனுக்கு நிகராக வைத்து பார்த்திருப்பார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள். இதே மாதிரி தான் நம்மிடத்தில் தலைமை பொறுப்பு வருகின்ற போது அந்த தலைமை பொறுப்புக்குடைய அந்த தாண்மை, அந்த தன்மை, தலைமை பொறுப்புக்குரிய தேவைகள் அல்லது அதனுடைய வலிமைகள், இதெல்லாம் வலிமைகள். நாணயம் என்பது வலிமை,
உண்மைதான்.
தலைமை பொறுப்புக்குரிய வலிமையான வலிமை. நாணயம் என்பதும் பொறுப்புணர்வு என்பதும் நம்பகத்தன்மை என்பதும் ஒரு தலைவருக்குரிய வலிமைகள். இந்த வலிமை இல்லாத போது அவன் பலவீனமாகி விடுகிறான். இப்ப பலவீனனால் தலைமை பொறுப்பை சரியான நிலையில் செயல்படுத்த முடியாது. எப்படி இந்த 4 அரசர்களும் வீழ்ந்தார்களோ அதே போல இந்த மூன்றும் இல்லாத வலிமை இல்லாத தலைவர்கள் வீழ்வார்கள். இந்த வலிமையை அவர்களால் செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இல்லாதனால வீழ்ச்சி அடைகிறார்கள். எனவே இந்த 4 அரசர்களும் நமக்கு ஒரு நல்ல பாடம். எப்படி வீழக்கூடாது என்பதற்கான பாடம், எப்படி வலிமையை உருவாக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பாடம், வலிமையோடு இருக்க முடியும் என்பதற்கு ஒரு பாடம். அப்படித்தான் நான் சிந்தித்து பார்க்கிறேன்.
நன்றி தந்தையே, அழகாக நீங்கள் சொன்னீங்க. இப்போ 4 அரசர்களை மையப்படுத்தி தலைமைத்துவம், தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், இன்றைய காலகட்டத்திலையும் உண்மையுள்ளவனாக நாணயம் உள்ளவனாக இருக்க வேண்டும், பற்றி பொறுப்போடு செயல்பட வேண்டும். அது வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த வாய்ப்பை கடவுள் கொடுத்திருக்கிறார், அதை சரியாக மக்கள் பணிக்கு பயன்படுத்த வேண்டும். அழகாக சொன்னீங்க, மிக்க நன்றி தந்தையே.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் 15. நெபாட்டின் மகன் யெரொபெயாம் ஆட்சியேற்ற 18ஆம் ஆண்டில் அபியாம் யூதாவின் அரசனானான். அவன் எருசலேமில் 3 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அபிசலோமின் மகள் மாக்கா என்பவளே அவன் தாய். அவனுக்கு முன் அரசனாயிருந்த அவன் தந்தை செய்த எல்லா பாவங்களையும் அவனும் செய்தான். அவன் உள்ளம் தம் மூதாதையான தாவீதின் உள்ளத்தை போல் கடவுளாகிய ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருக்கவில்லை. ஆயினும் தாவீதின் பொருட்டு அவருடைய கடவுளாகிய ஆண்டவர் எருசலேமில் அவரது குலவிளக்கை ஒளிரச் செய்தார். அவருடைய மகனை அவருக்கு பின் எழுப்பி எருசலேமை நிலை பெறச் செய்தார். ஏனெனில் தாவீது ஆண்டவரின் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தார். இத்தியனான உரியாவிடம் நடந்து கொண்ட முறையை தவிர தம் வாழ்நாளெல்லாம் அவர் ஆண்டவரின் கட்டளைகளினின்று வழுவியதில்லை. அபியாம் ஆண்ட காலமெல்லாம் அவனுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே தொடர்ந்து போர் நடந்து வந்தது. அபியாமின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அபியாமிற்கும் யெரொபெயாமுக்கும் இடையே போர் நடந்தது. பிறகு அபியாம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஆசா அரசனானான். இஸ்ரவேலின் அரசன் யெரொபெயாம் ஆட்சியேற்ற 20ஆம் ஆண்டில் ஆசா யூதாவின் அரசனானான். அவன் 41 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்தான். அபிசலோமின் மகள் மாக்கா என்பவளே அவன் தாய். ஆசா தன் மூதாதை தாவீதை போல் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தான். அவன் விலை ஆடவர்களை நாட்டிலிருந்து துரத்திவிட்டு தன் மூதாதையர் செய்து வைத்திருந்த சிலைகளை எல்லாம் அகற்றினான். மேலும் அவனுடைய தாய் மாக்கா அசேராவுக்கு அருவருப்பான உருவம் ஒன்றை செய்து வைத்திருந்தாள். எனவே அவன் அவளை அரச அன்னை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவ்வுருவத்தை தகர்த்து கிதரோன் ஓடையருகே சுட்டெரித்தான். ஆனால் தொழுகை மேடுகள் அப்படியே இருந்தன. எனினும் ஆசாவின் உள்ளம் அவன் வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருந்தது. தன் தந்தை நேர்ந்து கொண்டவற்றையும் தான் தேர்ந்து கொண்ட வெள்ளி தங்கத்தால் ஆன பொருள்களையும் ஆசா ஆண்டவரின் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்தான்.
ஆசாவுக்கும் இஸ்ரவேலின் அரசன் பாசாவுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது. இஸ்ரவேலின் அரசன் பாசா யூதாவின் மீது படையெடுத்து வந்து அரசன் ஆசாவுடன் இருந்த போக்குவரத்தை தடுக்க இடையில் ராமா நகரை கட்டினான். ஆசா ஆண்டவரது இல்லத்தின் செல்வங்களிலும் அரண்மனை செல்வங்களிலும் எஞ்சியிருந்த எல்லா வெள்ளியையும் பொன்னையும் தன் பணியாளர் மூலம் எசியோனின் மகனான தபரிமோனுக்கு பிறந்து தமஸ்குவில் வாழ்ந்த பெனதாது என்ற சிரியா மன்னனுக்கு அனுப்பி கூறியது: என் தந்தையும் உம் தந்தையும் செய்தது போல் நீரும் நானும் உடன்படிக்கை செய்து கொள்வோம். இதற்கென பொன் வெள்ளி முதலியவற்றை நான் உமக்கு அன்பளிப்பாய் அனுப்புகிறேன். இஸ்ரவேலின் அரசன் பாசாவோடு நீர் செய்து கொண்ட உடன்படிக்கையை முறித்துவிடும். அப்பொழுது அவன் என்னை விட்டு அகன்று போவான். பெனதாது அரசன் ஆசாவுக்கு இணங்கி தன் படைத்தலைவர்களை இஸ்ரவேலின் நகர்களின் மேல் படையெடுக்குமாறு அனுப்பினான். அவர்கள் ஈயோன், தான், ஆபேல், பெத்மாக்கா ஆகிய நகர்களையும் கினரோத்து முழுவதையும் நப்தலி நாடு அனைத்தையும் தாக்கி முறியடித்தார்கள். பாசா இதை கேள்வியுற்று ராமாவை கட்டுவதை நிறுத்திவிட்டு தீர்சா நகருக்கு திரும்பினான். அப்பொழுது அரசன் ஆசா யூதா முழுவதற்கும் விதிவிலக்கின்றி அனைவருக்கும் ஆணையிட்டான். அதன்படி அவர்கள் பாசா ராமாவை கட்டுவதற்கு பயன்படுத்திய கற்களையும் மரங்களையும் எடுத்து வந்தனர். அவற்றை கொண்டு அரசன் ஆசா பென்யமீனைச் சார்ந்த கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டி எழுப்பினான். ஆசாவின் பிற செயல்களும் அவனுடைய எல்லா வீரச் செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் நகர்களை கட்டியதும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? முதிய வயதில் அவன் கால்களில் நோய் கண்டது. ஆசா தன் மூதாதையரோடு துயல் கொண்டு தன் மூதாதை தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் யோசபாத்து அரசனானான். யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற 2ஆம் ஆண்டில் யெரொபெயாமின் மகன் நாதாபு இஸ்ரவேலின் அரசனானான். அவன் இஸ்ரவேலின் மீது 2 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து தன் தந்தையின் வழியிலேயே நடந்து அவனைப் போலவே இஸ்ரவேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்தான்.
இசக்கார் வீட்டைச் சேர்ந்த அகியாவின் மகன் பாசா அவனுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தான். நாதாபும் இஸ்ரேல் படை முழுவதும் பெலிஸ்தியருடைய கிபத்தோன் என்னும் நகரை முற்றுகையிட்டிருக்கையில் பாசா அங்கே சென்று அவனை வெட்டி வீழ்த்தினான். இவ்வாறு யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற 3ஆம் ஆண்டில் பாசா நாதாபுவை கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக அரசனானான். அவன் அரசனானவுடன் யெரொபெயாமின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்று போட்டான். சீலோவை சார்ந்த அகியா என்ற தம் ஊழியர் மூலம் ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி யெரொபெயாமின் குடும்பத்தவர் அனைவரையும் எந்த உயிரையும் விட்டு வைக்காமல் அடியோடு அழித்தான். இந்த அழிவுக்கு யெரொபெயாம் தானே பாவங்கள் செய்ததும் இஸ்ரவேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்ததும் இவற்றால் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவன் சினமூட்டியதுமே காரணம். நாதாபின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரவேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆசாவுக்கும் இஸ்ரவேலின் அரசன் பாசாவுக்கும் இடையே அவர்கள் ஆண்ட காலமெல்லாம் தொடர்ந்து போர் நடந்து வந்தது. யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற 3ஆம் ஆண்டில் அகியாவின் மகன் பாசா இஸ்ரவேல் முழுவதின் மீதும் தீர்சாவில் இருந்து கொண்டு 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவனும் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். யெரொபெயாமின் வழியிலேயே நடந்து அவனைப் போல் இஸ்ரவேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்தான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. 922 நாடு பிரிகிறது. 922 910, 12 ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்கிறார். அதன் பிறகு அவருடைய மகன் நாதாபு, அவர் 2 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்கிறார்.